ஹாய் வியூவர்ஸ், இந்த அழகான வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் ஆதிபகவன் புலனக்குழுவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். Thank you.
ஆதியாய் உலகை அளித்த என்னாதா, அருந்தவ நாகரம் சொன்ன நாதா, காதியாய் வினைகள் கலைந்த என் நாதா, கதி நான்கை அறுத்த என் தேவாதி தேவா, போதியாய் பொருளை உணர்த்திய புனிதா, ஜோதியாய் உலவு குணம் கொண்ட செல்வா, சிங்கவனை மேல் அமர்ந்த செல்வா என் செல்வா, ஸ்ரீவர்த்தமானன் என் தேவாதி தேவா, பொறிவாயில் ஐந்தவித்த புனித நாதன், பொங்கிய சாமரை பொழி மண்டல வேந்தன், ஸ்ரீமாவீரன் ரூபம் மனம் மகிழும் ரூபம், ஸ்ரீவர்த்தமானன் என் தேவாதி தேவா, கொங்குலவு மலர் பிண்டி கோமான் என் கோமான், குடை ஒன்று மூன்றுடைய உலகநாதன், நவபதம் என் குணமுரைத்த ஸ்வரூபன், நயமேழும் பொருள் தந்த என் தேவதேவா, ஒரு மொழியில் இரண்டரமும் அருளிய என் அருகன், உவமையிலா ஐம்பதமும் உரைத்த என் அருகன், உலகங்கள் ஏழுக்கும் உயர்ந்தவன் என் அருகன், ஸ்ரீவர்த்தமானன் என் தேவாதி தேவா, அங்கமம் மாறிரண்டும் அருளிய என் அருகன், அலர் மழை துந்துபியின் அமலன் என் அருகன், அருந்தவனாயரும் சொன்னாதி என் அருகன், ஸ்ரீவர்த்தமானன் என் தேவாதி தேவா. நன்றி.
இருங்க இருங்க, எங்க போறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியா போனா என்ன அர்த்தம்? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.